அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். படிப்பதில் சலிப்பா? இந்த எட்டு மேற்கோள்கள் உங்களை ஊக்குவிக்கும். படிப்பு என்பது சில சமயங்களில் சலிப்பாக தோன்றலாம். தேர்வு அழுத்தம், பாடங்களின் கடினம், ஆர்வமின்மை என பல காரணங்களால் மாணவர்கள் படிப்பதில் தடுமாறலாம். ஆனால் உலகை மாற்றியமைத்த பல மகத்தான ஆளுமைகள் அறிவை தேடுவதையும் கற்றுக்கொள்வதையும் ஒருபோதும் சலிப்பான ஒன்றாக கருதுவதில்லை. பல புரட்சிகர நிறுவனங்களை நிறுவிய எலான் மஸ்க் தனது வெற்றிகளுக்கு காரணம் கற்றலின் மீதான தீராத ஆர்வம் என்று பலமுறை கூறியுள்ளார். அவரது வார்த்தைகளில் படிப்பு என்பது ஒரு சுமையல்ல, அது ஒரு சாத்தியக்கூறுகளின் திறவுகோல். படிப்பதில் சலிப்புணர்வை நீக்கி அதை ஆர்வமூட்டும் ஒன்றாக மாற்ற எலான் மஸ்க் என்பவர் அற்புதமான மேற்கோள்களை கூறியுள்ளார். எனவே அருமையான மாணவ செல்வங்களே, கற்றலின் அவசியத்தை புரிந்து நாள்தோறும் இனிமையாக கற்றிடுவோம். கற்றலின் இனிமை என்ற பகுதியில் நன்றி, வணக்கம்.